இங்க எத்தனை பேர் thalapathivijay சார் ஃபேன்ஸ் இருக்கீங்க? நிறைய பேர் இருக்கீங்க.
நேற்றைய தினம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் தளபதி விஜயை போன்று பேசி அசத்திய KPY Bala.
Let's welcome thalapathivijay sir. என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் ஊரிலும் மேலானைக்கு வந்திருக்கிற நண்பர் நண்பர் எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா.
Vijay டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு மற்றும் குக்கு வித்து கோமாளி போன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமடைந்தவர்தான் bala. இவர் திரைத்துறையில் பெரிய செலிபிரிட்டியாக இல்லாவிட்டாலும் தனக்கு கிடைக்கும் வருமானத்தில் பாதியை மக்கள் நல பணிகளுக்காக செலவிட்டு மனிதநேயமிக்க ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்து வருகிறார். நேற்றைய தினம் இவர் கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை பகுதியில் நடைபெற்ற ஒரு தனியார் நடன நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நடன நிகழ்ச்சியில் மாணவர்கள் தளபதி விஜயின் பல பாடல்களுக்கு அழகாக நடனமாடி அசத்தியிருந்தனர். bala அவர்கள் நடன கலைஞர்களை பாராட்டி பரிசு வழங்கியதோடு அவரும் மேடையில் ஒரு காமெடி மிமிக்ரி நிகழ்ச்சியை அழகாக நடத்தியிருந்தார். அங்கு கூடியிருந்த மக்களிடம் யாரை போன்று பேச வேண்டும் என்று கேட்க அங்கிருந்தவர்கள் தளபதி விஜயை போன்று மிமிக்ரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். உடனே bala அவர்களும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என தளபதியின் தாரக மந்திரத்தை தொடங்கி தளபதியை போன்று அழகாக பேசி அசத்தி இருந்தார். தளபதியின் குரலை கேட்டதும் அங்கிருந்த மக்கள் அனைவரும் அரங்கம் அதிரும் அளவிற்கு ஆரவாரம் செய்தனர்.